நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம், இந்த பாசுரத்தை மட்டும் சொன்னால் போதும்னு ஆண்டாள் நாச்சியாரே ஏன் ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறாள்னா, பசுமாடு இருக்கும், அது கன்றை கொண்டு போய் தோல் கன்றுன்னு சொல்லுவாள், அதை கொண்டு போய் கொடுத்து அந்த பாலை வந்து வாய் வச்சாதான் பால் கறக்கும்.
அதாவது கறக்கும்.
ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பசு வந்து கன்று இறந்து போயிடும், இருக்காது.
கன்று பெறல போயிட்டு
அப்போ கன்று மாதிரி ஒன்று செஞ்சு அந்த தோலில் செஞ்சு கன்றோட தோலை உரித்து தோற்கன்றுன்னு சொல்லுவா.
கன்று மாதிரி ஒண்ணு செஞ்சு
அதை கொண்டு போய் மாட்டுக்கிட்ட வச்சாலே அந்த மாடு வந்து பால் சுரக்கும்.
மாடு வந்து பால் சுரக்க ஆரம்பிக்கும்.
அவளுக்கு தெரியும், இந்த காலகட்டத்தில் நம்மளாலெல்லாம் உயர் நாற்கன்றாக இருக்க முடியாது, அட்லீஸ்ட் தோல் கன்றாக இந்த பாசுரத்தை 30ஐயும் போத்திண்டு அவங்ககிட்ட போய் நெல்லு.
ஆனால் தோல் கன்றாகவாது இருக்கலாம்.
எனக்கு எப்படி பறை கொடுத்தானோ அப்படி உனக்கு பறை கொடுப்பான், நீ விரதம் அனுசரிச்சியா பார்க்க மாட்டான். இந்த பாசுரம் திருப்பாவைங்கிற தோலை நீ போத்திருந்தால் போதும், உனக்கு அனுகிரகம் கிட்டும்னு சொல்லி நமக்கு அருமையாக இந்த 30 நாளில் 9 வகை பக்தியை காட்டுகின்றார்.